ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆனி மாத ராசி பலன். ஆனி மாதம் கும்ப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் சனி ராசியிலே ஆட்சி பெற்ற நிலை. இது சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசையும் ஈடுபாடும் அதிகரிக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் நெருக்கடி இருக்கும். வேலையில் முன்னேற்றமற்ற சூழ்நிலைகள் இருக்கும். ரெண்டாம் வீட்டின் அதிபதி வந்து பார்த்திங்கனாக்கா ராசிக்கு 4ல் இருக்காது. இது சிறப்பான ஒரு அமைப்பு. நான் மூன்றாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காங்க. செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் செவ்வாய் இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சிருக்கவங்க தொழில் நல்லாயிருக்கும். ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவர் மூணாம் அதிபதி இல்லையா, அப்போ தைரியம், வீரியம், தன்னம்பிக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, சிறு தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். பூமி, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற புதனோடு சேர்ந்திருக்காரு. இது சிறப்பான ஒரு அமைப்பு. பூமி, இடம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் ஏற்படும். தாயார் சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கூடுதல் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. மனதில் எழக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா கும்பராசிக்கு பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 15, 16, 17 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மகாலட்சுமி வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு தரும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.